சென்னை பசுமை வழிச்சாலையில் மரம் முறிந்து விழுந்து 2 கார்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில் காலை முதல் மழை பெய்து வரும் நிலையில் பசுமை வழிச்சாலையில் மரம் முறிந்து விழுந்து 2 கார்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை பசுமை வழிச்சாலையில் மரம் விழுந்து 2 கார்கள் முழுவதுமாக சேதமாகி இருக்கிறது. அந்த வகையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய பசுமை வழிச்சாலையில் மரம் விழுந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி முழுவதுமாகவே டித்வா புயல் காரணமாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இன்று காலை முதல் தொடர் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு இடங்களிலும் சாலைகளில் தண்ணீர் தேங்கியதோடு ஆங்காங்கே மரங்களும் முறிந்து விழக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய பகுதியில் மரம், அதாவது நீண்ட ஆண்டுகளாக இருந்த மரம் வேரோடு சாய்ந்ததில் 2 கார்கள் முழுவதுமாக சேதமாகியிருக்கிறது. கார்கள் அகற்றப்பட்டு விட்டது. இருந்த போதிலும் அதனை மரத்தை அகற்றும் பணியில் மாநகராட்சி பணியாளர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். மிகப்பெரிய ராட்சச மரம் என்பதால் அதனை அப்புறப்படுத்துவதில் சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் மாநகராட்சி பணியாளர்களை மரத்தை அகற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில்தான் டித்வா புயல் காரணமாக தொடர் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பசுமை வழிச்சாலையில் மரம் விழுந்து 2 கார்கள் முழுவதுமாக சேதமாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.